Hello friends, welcome back to Hema Anbarunga channel. And then இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் பார்த்த விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி புதுசாக யாராவது சேனல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் பண்ணுங்க. அப்போ தான் நான் அப்பப்போ போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்துடும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோவை நான் உங்களுக்கு சொல்ல வர போகிறேன்னா அப்படின்னா, எனக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா வந்து யாரையுமே வந்து யாரும் வந்து ஒரு தெரியாத ஒரு நபரை வந்து தெரியாமல் கூட நம்ம வந்து காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இது சொல்லும்போது நான் எந்த அளவுக்கு வருத்தப்பட்டேன் அப்படிங்கிறது வந்து அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. ஓகே, இப்போ நான் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். ஸோ நான் யூடியூப் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் 5 மந்த் ஆக போகுது. ஸோ நீங்கள் பிகினிங்கில் இருந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கீங்க, இல்லை இப்போ பார்க்குறீங்கன்னா போய் பாருங்கள். என்னோடய ஓல்டு வீடியோஸு ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுல்லாகவே முடி இல்லாமல் மொட்டை அடித்து தான் போட்டிருப்பேன். ஸோ வந்து அப்போது வந்து எனக்கு ஏற்பட்ட உடல்நலக் குறைவுனால நான் வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் இருந்ததுனால வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஸோ ஹேர் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனோட தோற்றத்தை தான் மாற்றுமே தவிர அவங்களோட மனசை எப்பயுமே மாற்ற போகிறது இல்லை. ஸோ அது யாருக்கும் புரியறது கிடையாது. ஸோ வந்து முடியெல்லாம் இல்லை, நீ எதுக்கு யூடியூப்பில் வந்திருக்க, பெண்களுக்கு அழகே முடிதான், அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து எனக்கு வந்து கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது இப்போ கிடையாது, நான் சொல்கிறது வந்து ஆல்மோஸ்ட் 3-4 மந்த் ஆகிடுச்சு. ஸோ சொன்ன நம்பரோட பேர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ எதுக்கு இப்போ நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் இப்போ அப்படி இருந்தேன், இப்போ இப்படி இருக்கேன். ஸோ இது மாதிரி நான் 2 வாட்டி இந்த மாதிரி எனக்கு நிறைய வாட்டி மொட்டையெல்லாம் அடிச்சிருக்காங்க. ஸோ முடிங்கிறது வந்து நமக்கு வந்து எப்போ வேணால் வளரக்கூடிய ஒரு விஷயந்தான். அதே மாதிரி உடல் நிறமாக இருக்கட்டும், இல்லை யாராவது குண்டாக இருக்காங்க, இல்லைன்னா ரொம்ப ஹைட்டாக இருக்காங்க, இல்லை ரொம்ப குள்ளமாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எப்போ வேணால் மாறக்கூடியது. ஸோ அது தெரியாமல் வந்து நம்ம வந்து வார்த்தைகளால் யாரையுமே காயப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு பர்சனல் ரிக்வெஸ்ட். நம்ம தான் நம்ம கஷ்டத்துக்காக நம்ம இதெல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் ஓரமாக தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருப்போம். ஸோ இந்த வீடியோவோட நோக்கம் என்ன அப்படின்னா, பாடி ஷேமிங் இருக்கவே கூடாது. நீங்கள் இந்த வீடியோ புதுசாக ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய ஓல்டு வீடியோலாம் பாருங்கள். ஸோ உங்களுக்கு புரியும் நான் எந்த அளவுக்கு இருந்தேன், இப்போ எப்படி இருக்குது, முடி வந்து வளர்ந்துருக்கு 4-5 மாதத்தில். ஸோ ஒரு மொட்டை அடிச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பெண்களுக்கு வந்து முடி இருந்தால் தான் அழகு, முடி இல்லை நீ எல்லாம் இதுக்கு யூடியூப் வர, அந்த மாதிரிலாம் வந்து ஒரு கமெண்ட் வந்தப்போ நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே, அவங்க அவ்வளோதான் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிச்சு. நான் இதை வந்து ரொம்ப அதுக்கப்புறம் நான் வீடியோ போடுறது நிறுத்தவும் இல்லை, நான் பாட்டு கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே தான் இருந்தேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து ஒருத்தவங்க ஒரு நெகட்டிவாக சொல்லிட்டாங்களே, நம்ம ஏன் அதை எடுத்துக்கணும், நம்ம பாசிட்டிவாக நம்ம பாசிட்டிவிட்டி மட்டும் எடுத்துக்கலாம், நெகட்டிவிட்டியே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து தான் நான் பாட்டு என்னோடய வேலை போயிட்டே இருக்கேன். ஓகே, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன விஷயங்களை கரெக்டாக நீங்களும் யோசிச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.